வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மூக்கிரட்டை கீரையின் நன்மைகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெரு ஓரங்களிலும் வயல்வெளிகளிலும் சாதாரணமாக வளர்ந்து கிடக்கும் மூக்கிரட்டை கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. மூக்கிரட்டை கீரை கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் உள்ளிட்ட முக்கிய உறுப்புகளின் கழிவுகளை உடலில் இருந்து முழுவதும் வெளியேற்றி மனிதர்களின் உடல் நலம் காக்கும் ஒரு அபூர்வ மூலிகையாகும். இது புற்றுநோய் மற்றும் புற்றுநோய்களை ஏற்படுத்தும் செல்களை அழிக்கக்கூடியது. இந்த மூக்கிரட்டை கீரையை சுத்தம் செய்து அம்மியில் மையாக அரைத்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வாயில் போட்டு விழுங்கி வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். இப்படி தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தால் மூலம் குணமாகும். மூலக்கட்டி இருந்தாலும் சுருங்கி பூரணமாக குணமாகும். மேலும் மூக்கிரட்டை கீரையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டாக செய்து சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் உடலில் இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கீழ்வாதம், இரைப்பு, இதய நோய்கள், மண்ணீரல் வீக்கம், காசநோய் போன்றவற்றையும் இது கட்டுப்படுத்தும். மூக்கிரட்டை வேரை தூளாக்கி அதை தினமும் இருவேளை தேனில் கலந்து சாப்பிட்டு வர மங்கலாக தெரியும் கண் பார்வை குறைபாடு மற்றும் மாலைக்கண் பாதிப்புகள் போன்ற கண் வியாதிகள் யாவும் விலகிவிடும். கண் பார்வை கூராகும். அது மட்டும் இல்லாமல் மூக்கிரட்டை வேரோடு மிளகு சேர்த்து விளக்கெண்ணெய் விட்டு காய்ச்சி அரை ஸ்பூன் அளவுக்கு பருகி வந்தால் சரும நோய்கள் குணமாகும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் அதை கரைத்துவிடும் தன்மையுடைய இந்த மூக்கிரட்டை கீரை மூக்கிரட்டை இலைகளை அவ்வப்போது சமைத்து சாப்பிட்டு வர ஆஸ்துமா உள்ளிட்ட காச பாதிப்புகள், சுவாச பாதிப்புகள் முற்றிலும் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் மூக்கிரட்டையுடன் சீரகம், பெருங்காயம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் மூட்டு வலி மற்றும் மூட்டுக்களில் ஏற்படும் வீக்கம் குறையும். மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் நோய் பாதிப்பு கொண்டவர்களுக்கு வயிற்று பகுதியில் நீர் தேங்கி வயிற்று பகுதி பெரிதாக இருக்கும். அந்த நீரையும் வெளியேற்ற மூக்கிரட்டை உதவுகிறது. மேலும் இதற்கு இந்த வீடியோவில் தனித்தன்மை இருக்கக்கூடிய மூக்கிரட்டை கீரையின் நன்மைகளை பற்றி தாங்க பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.